அனைவருக்கும் வணக்கம். நம்ம நாட்டோட பேரு, நிம்மதி, சந்தோஷம், அதை கெடுக்க பயங்கரவாதிகள் கடல் வழியா நாட்டுக்குள்ளே புகுந்து கோர சம்பவங்கள் செய்வாங்க. அதுக்கு உதாரணம் மும்பையில் டுவெண்ட்டி சிக்ஸ் லெவனில் நடந்த அந்த கோர சம்பவம் கிட்ட கிட்ட நூற்று எழுபத்தஞ்சு பேரோட உயிரை வாங்கிடுச்சு. இந்த கடலோர பகுதியில் வாழும் மக்கள் விழிப்புணர்வோடு இருந்து சந்தேகத்துக்குரிய மக்கள் யாரை நடமாடினா கிட்டே இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கு இன்ஃபார்ம் பண்ணணுங்கிற ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்த நூறு சிஐஎஸ்எஃப் வீரர்கள் கிட்ட கிட்ட ஏழாயிரம் கிலோமீட்டர் வெஸ்ட் பெங்கால் இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் சைக்கிளில் ரேலி போவாங்க. அவங்களும் அவங்க ஏரியா வரும்போது அவங்கள வரவேற்று முடிஞ்சா அவங்க கூட கொஞ்சம் தூரம் போய் அவங்கள உற்சாகப்படுத்துங்க. நன்றி. வாழ்க தமிழ் மக்கள், வளர்க தமிழ்நாடு. ஜெய் ஹிந்த்.